ஹாய் செல்லக்குட்டீஸ், இப்போ நாம திருக்குறள்ல அன்புடைமை அதுல நாலாவது பாடலை பார்க்க போறோம். பார்க்கலாங்களா? அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. அப்படின்னா பிறரோடு நாம பழகுற ஆர்வத்தை கொடுக்கும். எது? அன்பு. அன்பானவங்களா இருந்தா போய் பார்க்கணும்னு தோணும் இல்லையா? நம்ம வீட்டுக்கு நம்ம மேல ரொம்ப அன்பு இருக்கிறவங்க யாராவது வந்தாங்கன்னா வாங்க வாங்க வாங்கன்னு சிரிச்ச முகத்தோட கூப்பிடுவோம் இல்லையா? ஏன்னா இவங்களால நம்மளுக்கு நல்லது கிடைக்குது, இவங்களால நமக்கு கெடுதல் இல்லை அப்படின்ற தைரியம் வருது இல்லையா? அந்த அன்பு நம்ம மனசுல இருந்ததுன்னா நம்மளுக்கு நிறைய நண்பர்களை பெற்று கொடுக்கும். அதனால அன்பு என்ன நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்னா மற்றவங்களோட விருப்பத்தோட பழகுற குணத்தை கொடுக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு நிறைய நண்பர்களையும் சேர்த்து கொடுக்குது. அதுதான் அதனுடைய சிறப்பு. எதனுடைய சிறப்பு? அன்பு என்ற குணத்தின் சிறப்பு. வெறுப்பு கோபம்லாம் எடுத்து வெளியில போட்டுறணும். ஓகேவா? அன்பா வாழணும். எல்லார்கிட்டையும் அன்பா வாழறதுக்கு நம்மள நாம பயிற்சி செய்து பழகி கொள்ளணும். ஓகேவா? ஓகே.